ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி ஒரு முக்கியமான முடிவு எடுக்க போகிறேன். ஒவ்வொன்றுமே உங்ககிட்ட கேட்டு தான் நான் எடுத்துகிட்ருக்கேன். இந்த விஷயம் வந்து கொஞ்சம் பயமாக இருந்தாலும் நான் ஏன் பயப்படணும், தைரியமாக இதை நான் செய்யலாம்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். எவ்வளோ நாளைக்கு தான் வீட்டிலேயே உட்காந்து நான் புலம்பிகிட்டு இருக்கிறது, யோசிச்சு பாருங்கள். எல்லாரும் கொடுக்குற ஒரே கமெண்ட் என்ன தெரியுமா? உங்கள் அக்காவுக்கு பண்ண துரோகம், உங்கள் அக்காவுக்கு பண்ண துரோகம், உங்கள் எனக்கு நடந்தது பெரும் துரோகம் தாங்க. அது உங்களுக்கு புரியல. நான் அறியாத வயசில் நான் முடிவெடுத்தேன்னா, ஒன்று எங்கள் அப்பா அம்மா செஞ்சது, இன்னொன்று எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணாலும் அதுக்கு முன்னாடி அவருக்கும் எனக்கும் தான் திருமணம் நடக்கிறதா இருந்துச்சு. எங்கள் அக்கா எடுத்ததும் தப்பான முடிவு தான். இருந்தாலும் நான் வந்து என்றைக்குமே நான் பண்ணதை சரின்னு சொல்லலை. நான் தான் வெளியே வந்துட்டேன்ல, இன்னமும் ஏன் அதை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க? இப்போ நடக்கிற பிரச்சனை என்னவோ அதுக்கான சொல்யூஷன் மட்டும்தான் நம்ம பேசணும், சரிங்களா? ஒரு கமெண்ட்ஸ் ஆகுது உங்கள் அக்காவுக்கு நீ பண்ண துரோகத்தால் தான் கஷ்டப்படுற கஷ்டப்படுறேன்னு எழுதுறீங்களே, நான் இந்த கஷ்டப்படுறதுக்கு வேறு யாருமே காரணம் இல்லையா? நான் மட்டும்தான் காரணங்களா? யோசிச்சு பாருங்க, நான் மட்டும்தான் காரணமா? நான் யாரையும் வந்து ஆக்ரோஷமாக பேசுறதுக்கு இங்கே வந்து இடமே கிடையாது. கமெண்ட் கொடுக்குற ஒவ்வொருத்தரும் கண்ணு மூடி யோசிங்க, எல்லாருமே லைஃப்பில் ஒரு தப்பு பண்ணியிருப்போங்க. யாருமே தப்பு பண்ணாமலாம் வந்து வாழ்கிறவங்க கிடையவே கிடையாது. நூறு சதவீதம் நான் உண்மை மட்டும்தாங்க, நான் நல்லது மட்டும்தாங்க செஞ்சுருக்கேன். மனசார கூட நான் யாருக்குமே வந்து துரோகம் பண்ணதே கிடையாது. அந்த மாதிரி ஒருத்தர் கூட கிடையவே கிடையாது, சரிங்களா? நான் வெளிப்படையாக சொல்கிறேன், மற்ற யாரும் சொல்லலை. கமெண்ட் ஆயிரம் பேர் என்னை திட்டி வந்து கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் என் வீடியோ திரும்ப திரும்ப ப்ளே பண்ணி பார்ப்பாங்க, சரிங்களா? அதனால் தயவு செஞ்சு எனக்கு நடந்தது பெரும் துரோகம், அதனால தான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு கொஞ்சமாவது ஒரு தாழ்மையான ஒரு எண்ணத்தில் யோசிங்க. இதை நான் எடுத்தோடனே பேசக்கூடாதுன்னு நினச்சேன். கொஞ்ச நாளாகவே ஃபுல்லாக நெகட்டிவாக தான் வருதே, ஒரு பாசிட்டிவும் இல்லை. நான் ஆனால் பாசிட்டிவாக இருப்பேன். ஏன்னா நீங்கள் நெகட்டிவ் கமெண்ட் போட்டால் என் வாழ்க்கையை நானாக கொண்டு போக முடியும்? நான் சம்பாரிச்சா நான் உழைச்சாதான் கொண்டு போக முடியும். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட அன்பான மக்களை நான் திட்டவே இல்லை. எனக்கு ஆதரவு கொடுக்குறவங்களும் நான் திட்டவே இல்லை. அதுக்காக என்னை எதிர்க்கிறவங்களும் நான் திட்டலை. எதிர்க்கிறவங்க கொஞ்சம் யோசிங்க, நிதானமாக யோசிங்க. இன்றைக்கி ரெண்டு பிள்ளைங்களை வச்சுட்டு ஒவ்வொரு வீடியோ, நேற்று வந்து பாத்ரூம் போயிட்டான்னு தம்பி ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன், இதெல்லாமா நீ வீடியோ போடுவேன், நீங்கள் எதுக்கு நான் போட்டேன்? இந்த மாதிரிலாம் நான் என் பிள்ளைங்களை வளர்க்குறேன். சோறு தண்ணி இல்லாமல் நைட்டெல்லாம் நான் ஆஃபீஸ் வேலையை சரியாக முடிக்காமல் கண்ணவங்ககிட்ட ஃபோனில் திட்டு வாங்கிக்கணும், இப்படியெல்லாம் நான் வாழ்கிறேன். இதுக்கெல்லாம் என்ன, எனக்கு இந்த சின்ன வயசில் எனக்கு இதெல்லாம் தேவையா ஃப்ரெண்ட்ஸ்? யோசிச்சுப்பாங்க. நானும் வாழ வேண்டிய வயசு தானே, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும்னு நானும் நினைப்பேன் தானே. அந்த லைஃப்குள்ளே போனதுலேருந்து நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். எனக்கு கடவுள் வந்து அந்த லைஃப்பை விட்டு வெளியே வர்றதுக்கு இது ஒரு சான்ஸாக நான் எடுத்துக்கிட்டேன், அவ்வளோதான். எதையுமே நல்லதாக எடுத்துகிட்டு பாசிட்டிவாக போயிடணும்னு நான் நினைக்கிறேன். எவ்வளோ நாளைக்கு தான் நெகட்டிவ் உள்ளே உட்காந்துட்டு இருக்குதுன்னு. இப்போ நான் என்ன முடிவு எடுக்க போகிறேன் அப்படின்னு உங்ககிட்ட கேட்குறேன். நான் வந்து சென்னை போகலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இங்கே பர்மிஷன் ஆஃபீஸ்லேயுமே நான் ஒரு நாலு நாள் பர்மிஷன் கேட்டிருக்கேன். சென்னை வந்து வித் போலீஸோட, ஓகேங்களா? கூடுவாஞ்சேரி போன உடனே மகளிர் மன்ற போலீஸ் என் கூட வந்து சேஃப்டிக்கு கூப்பிட்டுக்கிட்டு ஏன்னா இப்போ யாருமே அங்கே வரமாட்டுறாங்க, எங்கள் வீட்டாண்ட யாருமே வரமாட்டுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் எங்கே இருக்கிறாங்கன்றது சுத்தமாக தெரியல. இதுக்கிடையில் நான் வந்து நிறைய பின்னாடி ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன் ஒவ்வொரு நாளாக. அது என்னால் சால்வ் பண்ண முடியல. ஓப்பனாக எனக்கு யூடியூப்பில் சொல்ல முடியல. அப்படி நான் யூடியூப்பில் சொல்லிட்டேன்னா அதை வச்சு எனக்கு ஒரு பத்து ஃபோன் கால்ஸ் வருது, பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நான் அதனால மெட்ராஸ்க்கு போக போகிறேன். அந்த வீட்டுக்கு போயிட்டு என் வீட்டுக்கான உரிமையை நான் வாங்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சொல்லப்போனால் அந்த வீட்டில் போய் நான் அங்கேயே கூட இருந்து வாழலாம்னு நான் நினைக்கிறேன். நான் ஏன் பயிர் பண்ணணும், நான் ஏன் அந்த வீட்டை விட்டு கொடுக்கணும் அப்படின்னு என் மனசு தோணுது. இது சரியாக தவறாக நீங்கள் எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். எதனால் பார்த்தீங்கன்னா நான் வாழ்ந்திருக்கேன், கல்யாணம் பண்ணி பதினோரு வருஷம் வாழ்ந்திருக்கேன். ரெண்டாவதாக வந்து கல்யாணம் பண்ண தப்பாகவே இருந்தால் கூட எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, அதுங்களுக்கான உரிமை இருக்குது. நான் சம்பாரித்து கொடுத்துருக்கேன். நான் சம்பாதிக்காமல் வீட்டில் என்னை ஹவுஸ் ஒய்ஃபாக உட்கார வச்சு சோறு போட்டிருந்தா நான் எந்த ஒரு எதுவுமே எனக்கு வேணாம், நான் ஒதுங்கியிருப்பேன். இன்றைக்கி வந்து நான் வாடகை கொடுத்துக்கிட்டு மல்லிகை சாமான் வாங்கி எல்லாமே மூணு மாதம் ஆகிப்போச்சு நான் வெளியே வந்து. இவ்வளோ இந்த தொண்ணூறு நாட்களில் தொண்ணூறு நாளில் ஒரு நாளைக்கு நூறுரூபா அப்படின்னு கணக்கு வச்சா கூட ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக மாதத்துக்கு மூணாயிரம் ஒன்பதாயிரம் ரூபாய் வந்துடும். இந்த ஒன்பதாயிரம் நான் சம்பாரிச்சு தானே சாப்பிட்ருப்பேன். இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு வந்து இதை நான் சந்தோஷமாக ஏற்றுப்பேன். புருஷன் ஒரு வேளை இறந்துட்டாரு அப்படின்னா இதை நான் சந்தோஷமாக ஏற்றுப்பேன். உயிரோடு இருந்துக்கிட்டு நீங்கள் நல்லா ஜாலியாக இருப்பீங்க, நான் மட்டும் நான் ஏன் கஷ்டப்படணும்? நான் இதுக்கப்புறம் சம்பாரித்து இடம் வாங்கி வீடு என்னால் எப்படி கட்ட முடியும்? எனக்கு நம்பிக்கையே இருந்தால் கூட ஒரு வேளை எனக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா அப்போ என் பிள்ளைங்களுக்கு என்ன இருக்குது? பெற்றவங்க சேர்க்க மாட்டீங்க. நீ வந்து என் வாழ்க்கையை, அப்பா வீட்டுக்காரர் தான் சொல்கிறேன், என் வாழ்க்கையை கெடுத்தது மட்டும் இல்லாமல் என் குழந்தைய கொடுத்துட்டு டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது நான் நைட்லாம் யோசிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் அந்த வீட்டை வந்து உரிமையாக நமக்கு வாங்கிக்கணும் அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன். வீட்டு பத்திரம் பார்த்திங்கன்னா என்கிட்ட ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த பத்திரத்தை வச்சு நான் கண்டிப்பாக வக்கீல்கிட்ட பேசி இந்த மாதிரி என் பசங்களுக்கு வந்து இருக்குதா இல்லையா சொல்லுங்கள் சார், இல்லை நான் அங்கேயே வாழ போகிறேன், நான் கூடுவாஞ்சேரிக்கு நான் நிஜமாக போய், ஏன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானே பண்ணிகிட்ருக்கேன், அது எங்கேருந்து பண்ணால் நம்ம என்ன, நம்ம ஏன் வந்து இருக்கிற இடத்துல சொல்லி இப்போ இது வந்து புது ஊராக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஹாஸ்டல் மேம் இங்கே எதனா ஒரு பிரச்சனை வந்தால் சால்வ் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரோட்டில் போகும்போது வரும்போதெல்லாம் என் கூட யாரும் வர முடியாது. அது நான் வாழ்ந்த இடம், எனக்கு ரொம்ப சேஃப்டி. எங்கள் வீடு உங்களுக்கு தெரியும், ரொம்பவே சேஃப்டி. இடிச்சு கிடிச்செல்லாம் உள்ளே வர முடியாது. அப்படி இருந்துமே கண்ணாடி ஜன்னல் ஃபுல்லாக கல் எடுத்து போட்டு உடச்சிருக்காங்களாம். என்னோடய ஃப்ரெண்ட்ஸு போய் எனக்கு ஃபோட்டோலாம் எடுத்து அனுப்பிச்சாங்க. எனக்கு ரொம்ப அழுகையாக இருந்துச்சு. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன், ஒன்று அங்கேயே போய் நான் வாழ போகிறேன், அப்படி இல்லையா நான் அந்த வீட்டை வந்து என்ன பண்ணலாம், எனக்கான பங்கை வந்து பிரித்து கொடுங்க. என் பே என் பேரில் எழுத வேணாம், என் பசங்க பேரில் எழுத முடியுமா, எனக்கு அந்த ரூல்ஸ் எல்லாம் எனக்கு தெரியல. ஆனால் விடக்கூடாதுன்னு தோணுது. நான் சென்னைக்கு போய் விசிட் பண்ணிட்டு வர போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கடையிலலாம் போய் நான் எந்த உரிமையும் நான் கொண்டாட ஆசைப்படலை. ஆனால் வீடு வந்து கண்டிப்பாக வீடு வந்து நான் உழைச்சிருக்கேன். நான் ஏன்னா உங்களுக்கு தெரியும், நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். அப்படியே பூசாத வீட்டில் தான் நான் வாழ்ந்திருப்பேன். நான் ஆஃபீஸ் போய் மாத சம்பளம் வாங்கி பூசந்துலேருந்து கதவு போட்டதுலேருந்து ஜன்னல் போட்டதுலேருந்து எல்லாமே என்னோடய பணத்தில் தான் நான் உண்மையாக பண்ணேன். எங்கள் வீட்டுக்கார் சப்போர்ட் இருந்துச்சு தான் அப்போ.
எப்படின்னா பாதி இருந்திருக்கும், பா முக்கால்வாசி என்னுடைய உழைப்பில் தான் நான் கட்டினேன். அதை ஏன் நம்ம மற்றவங்களுக்காக விட்டு கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு. இந்த கடன் பிரச்சனை வந்தது காரணமே வட்டி வந்து அதிகமாக கட்டினது தான், வேறு ஒன்றுமே கிடையாது. அது இல்லாமல் அவர் வாங்கினதுக்கு மட்டும் கட்டியிருந்தா பரவாயில்ல, பல பேருக்கு வாங்கி கொடுத்து ஏமாற்றிட்டு போனதால் மட்டும்தான் அவர் இந்த சூழ்நிலைக்கு வந்தார். அதுவும் எனக்கு தெளிவாக தெரியும். ஸோ இந்த மூணாவது திருமணம் வந்து உண்மை இல்லை அப்படின்னு சில பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னை வந்து வர வைக்கணும், எனக்கு ரொம்ப கோபத்தை ஏற்படுத்தி என்னை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்த வச்சா நான் உண்மையை வந்து அவர் எங்கே இருக்காருன்னு தேடின்னு போவேன், அப்படி இல்லைன்னா கூடுவாஞ்சேரிக்கே வருவேன். ஏன்னா என்னால் ஏற்றுக்க முடியாது, நான் ரொம்ப லவ் வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியும். சின்னதாக அவருக்கு எதனா ஒன்றா கூட தாங்க முடியாத அளவுக்கு பாசம் வச்சுருந்தேன். நடுவில் எப்போ தம்பி பிறந்து எனக்கு எல்லாமே வந்து அவங்க பண்ணாங்களோ, சூப்பராக என்னை பார்த்துக்கிறாங்களோ, அப்போவே அவர் மேலே அந்த எல்லா அன்பு வெறுப்பு எல்லாம் போயிடுச்சு. என்றைக்கு நான் பணம் சம்பாதிக்காமல் உட்காந்தனோ, யூடியூப் வருமானம் வரதுக்கு முன்னாடி ஒரு ஆறு மாதம் கேப் ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தர் ரூபாய் நான் சம்பாதிக்கல. அந்த ஆறு மாதம் கேப்பில் என்னை அவ்வளோ கேவலமாக பார்த்துக்கினாங்க. அப்போ தான் உணர்ந்தேன், இது வந்து உண்மையான அன்பு பாசம் கிடையாது, இந்த லைஃப் நமக்கு வேண்டாம்னு உணர்ந்த காலம். அதுக்கப்புறம் தான் நான் அவரை விட்டு பிரிய ஆரம்பித்தேன். அதனால ஏன்னா எங்கள் அக்கா கண்டிப்பாக வந்து அந்த மூணாவது திருமணம் வந்து நடந்திருக்குது உண்மையாக இருந்திருந்தால் அவங்க ஏதாவது ஆக்ஷன் எடுத்திருப்பாங்க. என்னை வந்து ரொம்ப அழ வச்சு வேடிக்கை பார்த்து என்னை வர வைக்கிறதுக்காக பண்ணுற ஒரு பிளானாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் வந்து சென்னைக்கு போவேன், நான் பயப்படவே மாட்டேன். மகளிர் குழுவில் போயிட்டு, சாரி மகளிர் மன்ற போலீஸ்கிட்ட போயிட்டு நான் கூட எனக்கு சேஃப்டிக்கு கூப்பிட்டுட்டு போக போகிறேன். என்னை அடிச்சு கிடிச்செல்லாம் ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது, இருந்தாலும் சேஃப்டிக்கு நான் கூப்பிட்டு போக போகிறேன். ஏன்னா வந்து என்கிட்ட தகாத, ஏன்னா ஆல்ரெடி நிறைய பேர் என்னை அசிங்கமாகலாம் வந்து பேசினாங்க. காசு வந்து உன் புருஷன் கொடுக்கல, ஒரு நாள் நைட்டு வா, ரெண்டு மணி நேரம் வா, நாலு மணி நேரம் வா, நான் கழிச்சிக்கிறேன், இந்த மாதிரி பேசின நிறைய பேர் என்கிட்ட இருக்காங்க. அந்த ஒரு பிரச்சனைக்கு பயந்துன்னு தான் நான் போலீஸ் கூட கூட்டின்னு போய் வீடு எப்படி இருக்குது என்ன, அது போல் என்னால் அங்கே இருக்க முடியுமா, ஒரு வேளை என்னால் அங்கே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க, நான் கண்டிப்பாக ஷிஃப்ட் ஆகி நான் கூடுவாஞ்சேரிக்கு போயிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி போயிட்டு நான் அந்த வீட்டில் இருக்க போகிறேன். அப்படி இருந்தேன்னா எனக்கு சேஃப்டிக்கு நான் ஒரு ஆயம்மாவை கூட என் கூட வச்சுக்குவேன். ஏதோ ஒரு ஆயாவை கூட நான் கூட்டின்னு வந்து என் கூட பாதுகாப்பு இருங்க. நான் அங்கே வந்து எனக்கு பயமே கிடையாது. நான் பதினோரு வருஷம் இருந்த இடங்கள் தானே, பின்னாடி வீடாக இருக்கட்டும், சாரி பதினோரு வருஷம் இல்லை, ஏழு வருஷம் அங்கே இருந்திருக்கேன். ஏழு வருஷம் இருந்த இடம் தான். பின்னாடி வீடாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும், யாருனாலும் கால் பண்ணால் உடனே வந்துடுவாங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதுக்கப்புறம் எதுக்கும் பயப்பட வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். வயசே வந்தாலும் எதனா பிரச்சனையே பண்ணாலும் எதிர்த்து நிற்கணும் அப்படின்னு நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். இப்போ போகலாமா வேணாமா? அக்கா இல்லைக்கா நீங்கள் இங்கே இருங்க, அந்த பிரச்சனைக்குள்ளேயே நுழையாதீங்க, உங்களுக்கு எதுவுமே வேண்டாம், இதுக்கப்புறம் சம்பாரித்து நீங்கள் இப்படியே வாழ்ந்துட்டு போங்க அப்படின்னு. ஏன்னா எனக்கு ஏதோ ஒரு ஜுரமோ கை கால் வலியோ வரும்போது ஒரு சின்ன பயம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளைங்களை வந்து பிள்ளைங்களுக்கு ஒன்றுமே சேர்க்காம போ இந்த உலகத்தை விட்டு போயிடுவோமா அப்படின்ற ஒரு மைண்ட் வந்து வந்துக்கிட்டே இருக்குது அடிக்கடி. திடீர்னு இப்போ யோசிச்சு பாருங்களேன், இப்போ கீழே ஹாஸ்டல்லையா வார்டன் மேம் எல்லாரும் ஏதோ ஒரு சுச்சுவேஷனுக்காக ஊருக்கு போயிடுறாங்க. நான் பாப்பா பசங்க மூணு பேர் தான் இருக்கோம். எனக்கு ஏதோ ஒன்று ஆகுதுன்னா ரெண்டு சின்ன குழந்தைங்க என்னை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க? இதுக்குன்னு பாப்பாவுக்கு நிறைய சொல்லி கொடுக்குறேன். அம்மாவுக்கு ஒரு வேளை மயக்கம் வந்துருச்சுன்னா கதவை திறக்கணும்டா, ஃபோனில் வந்து கால் பண்ணணும், யாரையாவது கூப்பிடணும், இப்படிலாம் சொல்லி கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் உண்மையாக சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால் சின்ன சின்ன விஷயத்துக்கு பயப்படுறேன். சம்பாதிச்ச வீட்டை நான் விடக்கூடாது, அது எனக்கு வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து தப்பாக சரியா, இல்லைம்மா நீ போகாத இங்கே இரு, இல்லை நீ போம்மா கண்டிப்பாக போ, தைரியமாக நீ பேசு அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சொல்யூஷன் சொல்வீங்கன்றதுக்காக தான் நான் வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணுறேன். ரிப்ளை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.